தமிழும் வரலாறும் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் குடியரசு தின வாழ்த்துக்கள். குடியரசு தினம் ஏன் கொண்டாடப்படுகிறது பார்க்கலாம் வாங்க. இந்திய குடியரசு தினம் ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 26-ஆம் நாள் கொண்டாடப்படுகிறது. 1950-ஆம் ஆண்டு இந்த நாள் இந்தியாவின் அரசியலியல் கட்டமைப்பிற்கான புதிய ஆன்மீகத்தின் தொடக்க நாளாக கருதப்படுகிறது. இந்தியா ஒரு சுதந்திர நாடு என்பதோடு ஒரு குடியரசாகவும் மாறியது. 1947இல் நாம் சுதந்திரம் பெற்ற பிறகு நாட்டிற்கான புதிய அரசியல் அமைப்பை உருவாக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. 1949ஆம் ஆண்டு இந்தியாவின் சட்டங்கள் மற்றும் கட்டுமானம் உருவாக்கப்பட்டதை முன்னிட்டு 1950க்கு பின் அவற்றை நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டது. இந்தியாவில் மக்களின் எச்சரிக்கைகள், உரிமைகள் மற்றும் கடமைகளை ஒழுங்குபடுத்தும் விதமாக 1950 ஜனவரி 26ஆம் தேதி இந்திய சுதந்திரம் அனுபவிக்கப்பட்ட நாள். அந்த நாளே நாம் ஒரு குடியரசாக வழங்கிய அரசியல், சட்ட மற்றும் சுதந்திரத்தின் அடிப்படைகளை கொண்டது. இந்திய குடியரசு அன்றைய தினம் வந்து நமது நாடு உயிரினத்தின் உள்ளீடு போல் மக்களின் வரலாறு, பண்பாடு மற்றும் கலாச்சாரங்களை குறிப்பிடுகிறது. 1947இல் இந்தியா சுதந்திரம் பெற்ற போதே ஒரு நாடு இருக்க வேண்டிய அடிப்படை குறிப்புகளை உருவாக்குவதற்கான முயற்சிகள் பல நடந்து வந்தன. மக்களிடம் கிடைத்த ஆதரவு மற்றும் பங்களிப்பின் மூலமாக 1949இல் இந்திய உள்நாட்டிற்கான சட்டங்கள் உருவாக்கப்பட்டன. குடியரசு தினம் ஒவ்வொரு ஆண்டு ஜனவரி 26 அன்று கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் இந்தியாவின் அரசியல் சட்டங்களை நினைவுறுத்துவதோடு உலகில் இந்தியாவின் புகழை உயர்த்தும் பெருமை வாய்ந்த நாளாகும். குடியரசு தினத்தையொட்டி நியூ டெல்லியில் உள்ள காணொலி ஈடுபாடுகளில் பெரும்பாலான மக்கள் கலந்து கொண்டனர். தேசிய படையில் இந்தியாவின் ஆயுத சிக்கல்களும் கலாச்சார கலைகளும் இடம்பெறும். இத்தினத்தை அனைவரும் சிந்தித்து தேசிய துடிப்பு வளர்த்துக் கொள்ள வேண்டும். இந்நாளில் இந்தியாவின் சுதந்திரத்தை மட்டுமின்றி உலகளாவிய மக்களாரின் அடுத்தடுத்த உரிமைகளையும் நினைவுகூர முடியும். எல்லா மக்கள் வாழ்விலும் பொது நன்மையை, ஒருமைப்பாட்டினை நிலைநாட்டும் விதத்தில் மெய்யான பேருரிமையை உருவாக்க சில முயற்சிகளை மனதில் வைத்துக் கொள்வது அவசியமாகும். இவ்வாறு குடியரசு தினம் இந்திய நிரூபங்களை கொண்டாடும் மகளிருக்கு மட்டுமல்ல, அவற்றை கூட்டாக உருவாக்கும் அறிவினாலே சகல மக்களுக்கும் உரிமை வாய்ந்த நாளாகும். இந்தியாவின் காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை, கடற்கரை நகரங்கள் முதல் மலைப்பாங்குகள் வரை உள்ள ஒவ்வொருவரும் குடியரசு தினத்தில் இணைந்து கூட்டாக கொண்டாடுவது மகிழ்ச்சியாகும். மூலம் குடியரசு தினம் என்பது இந்திய மக்களின் உரிமைகள், கடமைகள் மற்றும் ஒருமைப்பாட்டை நினைவுக்கு கொண்டு வருவதற்கான ஒரு முக்கிய நாளாகும். இது நாட்டின் மக்களுக்கு அடிப்படையான நலன்களை மற்றும் உரிமைகளை மதிக்கவும் பாதுகாக்கவும் உதவுகிறது.